தனுசு இருநூத்தி நாற்பது முதல் இருநூத்தி எழுபது பாகைகள். உருவம் இடுப்புக்கு கீழ் குதிரையும் இடுப்புக்கு மேல் வில் பிடித்த மனிதனும். நிறம் மஞ்சள். உறுப்பு தொடை. பாலினம் ஆண். தன்மை உபயம். கோள் ஆட்சியான கோள் குரு. உச்சமான நீச்சமான கோள்கள் இல்லை. நட்பான கோள்கள் சூரியன், செவ்வாய், சுக்கிரன், ராகு. பகையான கோள் இல்லை. சமமான கோள்கள் சந்திரன், புதன், சனி. வலிமை இரவில். ஆங்கில பெயர் சஜிட்டேரியஸ். திசை கிழக்கு. குணம் குரூரம். பஞ்சபூதம் நெருப்பு. வேறு பெயர்கள் காண்டீபன், வில். தேசம் சிந்து. நட்சத்திரங்கள் மூலம் நான்கு பாதங்கள், பூராடம் நான்கு பாதங்கள், உத்திராடம் முதல் பாதம்.